அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூலிலே நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களிடத்திலே கேட்டார்கள், அலா உஹ்பிருக்கும் பி அஃலல மின் தரஜத்தி சுயாமி வஸலாத்தி வஸதகா. தோழர்களே, நோன்பை விட, தான தர்மங்களை விட, ஐங்கால தொழுகையை விட சிறந்த ஒரு அமலை உங்களுக்கு நான் கற்றுத்தரட்டுமா என்று கேட்டார்கள். உடனே நபி தோழர்கள் கட்டாயமாக எங்களுக்கு கற்றுத்தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகையை விட, நோன்பை விட, தான தர்மங்களை விட சிறந்த செயல் என்னவென்றால் சலாஹு லாத்தில் பைனி பைனி சண்டையிடக்கூடிய இருவருக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்துவது. ரெண்டு குடும்பம், ரெண்டு ஊரார், ரெண்டு நாட்டவர் அல்லது தனிப்பட்ட இரண்டு நபர்கள் சண்டையிடுகின்றார்களா, இவர்களை நாம் ஒற்றுமையாக ஆக்கி வைக்க வேண்டும். அவர்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும். இதுதான் தொழுகையை விட, நோன்பை விட, ஜக்காத்து தான தர்மங்கள் செய்வதை விட சிறந்த காரியம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப ரெண்டு பேருக்கு மத்தியில ஒற்றுமையை நாம் ஏற்படுத்த வேண்டுமே தவிர ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இருவரை பிரித்து விடுவது கூட. இந்த ரெண்டாவது வேலையை தான் அதிகமானவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கணவன் மனைவி, ஒரு அண்ணன் தம்பி, ஒரு ரெண்டு குடும்பத்தார், ரெண்டு ஊரார் ஒற்றுமையாக சமாதானமாக இருப்பது சில பேருக்கு பிடிக்காது. இந்த ரெண்டு பேரை நாம் எப்படி பிரிக்கலாம்? கணவன் மனைவி ரொம்ப காலமா ஒற்றுமையா இருக்கிறாங்களே, இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில எப்படி நம்ம சண்டையை ஏற்படுத்தலாம்? அண்ணன் தம்பி ஒற்றுமையா இருக்கிறாங்களே, இவங்க ஒற்றுமையா இருந்தா நம்ம வாழ முடியாத என்பதற்காக வேண்டி அது சேர்ந்திருக்கின்ற இருவரை பிரிப்பதற்காக வேண்டி என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் ஒரு சிலர் செய்து வரக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். அது மார்க்கத்தில் கூடாத ஒரு காரியம். பிரிந்து கிடக்கின்ற இருவரைத்தான் சேர்த்து வைப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். சேர்த்து வைப்பதற்காக இல்லாத ஒன்றை சொன்னாலும் அவன் பொய் சொல்லியவனாக ஆக மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். சேர்ந்திருக்கின்ற இருவரை ஒருவர் பிரிப்பதற்கு முயற்சி செய்து பிரித்து விட்டால் அதுக்கு என்ன தெரியுமா தண்டனை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்வார்கள், ஃபஇன்ன ஃபசாத தாத்தில் பைனி, சேர்ந்திருக்கின்ற இருவரை ஒருவர் பிரித்து விட்டால் ஹியல் ஹாலிகா, இந்த செயலாகிறது அவருடைய மார்க்கத்தை சிரைத்து விடும் என்று சொன்னார்கள். சவரக்கத்தி தலைமுடியை சிரைத்து விடுவதை போன்று, இல்லாமல் ஆக்கி விடுவதை போன்று, ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இரண்டு நபர்களை, இரண்டு குடும்பத்தாரை எவன் பிரித்து விடுகின்றானோ அவனிடத்தில் மார்க்கம் இல்லாமல் போய்விடும். தொழுதாலும் அவன்கிட்ட மார்க்கம் இருக்காது, நோன்பு வச்சாலும் அவன்கிட்ட மார்க்கம் இருக்காது. மார்க்கம் இல்லாம தொழுது என்ன பயன்? எனவே பிரிந்து இருக்கின்ற இருவரைத்தான் சேர்த்து வைப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர, சேர்ந்திருக்கின்ற இரண்டு நபர்களை, இரண்டு குடும்பத்தாரை ஒருபோதும் நாம் பிரிய விடவே கூடாது, பிரித்து விடுவது கூடாது. பிரித்து விட்டால் நம்முடைய மார்க்கம் நம்மிடத்தில் இல்லாமல் போய்விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள். ஒற்றுமையாக வாழ்வோம், ஒற்றுமையாக ஆக்குவோம். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.